Hi friends, welcome to Pavi Thiya's Home Magic. நான் ஹாப்பி பிளானட்லேருந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் கிளீனர் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் என்னோடய வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அதில் எவ்வளோ அழுக்கு இருந்தது அப்படின்றத கிளியராக காட்டியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அதை லேசாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு நார்மல் கிளாத் ஒன்று எடுத்து அதை சும்மா லேசாக தான் நான் ஸ்க்ரப் பண்ணேன். ரொம்ப கூட ஸ்க்ரப் பண்ணலை. நம்ம லைட்டாக அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே நான் வைப் பண்ணி எடுத்துட்டேன். அதுலேயே நல்லா அழுக்கு வந்து போயிருந்தது. இது நான் என்னோடய யூஸ்க்காக நான் வாங்கியிருந்தேன். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த ப்ராடக்ட்டு. நான் இதை உங்களுக்காகவும் சஜஸ்ட் பண்ணுறேன். உங்கள் வீட்லேயும் கிச்சன் வந்து ரொம்ப நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் க்ளீன் பண்ண முடியாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த தாராளமாக வாங்கி பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக அழுக்கு போகுது. அதுக்கப்புறம் என்னோடய அடுப்புலாம் கூட ரொம்ப இதுவாக இருந்ததுன்னு சொல்லி நான் வந்து க்ளீன் பண்ணேன். ஸோ அதை வீடியோவாக நான் எடுக்கலை. பட் இது வந்து ரொம்ப சூப்பராக அழுக்கு போயிருந்தது. நான் என்னோடய கைகளுக்கு அதிகமாக வேலையே கொடுக்கல, லைட்டாக ஸ்க்ரப் பண்ண உடனே வந்துடுச்சு. ஸோ இது ஒரு நல்ல ப்ராடக்ட்.